Welcome to learning corner. பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய நானூறு பழமொழியை டெய்லி ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இன்றைக்கான பழமொழி
மதிப்பும் தேவையும். ஆண்டகை மன்னரைச் சார்ந்தார்தாம் அல்லுறினும் ஆண்டொன்று வேண்டுதும் என்பது உரையற்க பூண்தாங்கு மார்ப பொருடக்கார் வேண்டாமை வேண்டியதெல்லாம் தரும். இதனோட பொருளை பார்ப்போம். பூண்கள் பொருந்திய மார்பினை உடையவனே, தலைமையினை உடைய மன்னரை சார்ந்து வாழ்பவர்கள் தாம் வறுமையால் துன்புற்றாலும் அவரிடத்தை ஒன்றினையும் வேண்டுவோம் என்பதை பற்றி சொல்ல வேண்டாம். பிறரால் மதிக்கப்படுபவர் எதனையும் வேண்டாதவர் போல காட்டி நடத்தலே அவருக்கு வேண்டியனவெல்லாம் கொண்டு தருவதான சிறந்த வழியாகும். மதிப்புடையவர் தமக்கு வேண்டியதை தாமே வாய் திறந்து கேட்கக்கூடாது. அவர் கேளாமலே இருந்தால் எல்லாம் வரும் என்பதே கருத்து. வேண்டாமை வேண்டியதெல்லாம் தரும். அதாவது நம்மக்கிட்ட எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம வாயை திறந்து கேட்காம இருக்கும்போதே நமக்கு வேண்டியதும் சரி வேண்டாததும் சரி எல்லாமே வந்து சேருன்றது தான் பொருள். நம்மக்கிட்ட மதிப்பு இருக்கும்போது நம்மக்கிட்ட தேவை இருந்தாலும் அதை கேட்காமலே நமக்கு வந்து சேரும். அதுதான் இது மதிப்பும் தேவையும் வேண்டாமை வேண்டியதெல்லாம் தரும். நேற்று பார்த்த பழமொழி வேல்வாய் கவட்டை நெறி இரண்டுலகம். இதுக்கு பொருள் எங்கும் இன்பம். அதுக்கு முன்னாடி பார்த்தது வேர்குத்தின் காணியின் குத்தே வலிது. அதுக்கு பொருள் பொருளே வலிமையுடையது. Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.